வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். வாய் கோபுர வாசல்ற இந்த உடம்புன்றது ஆலயத்துக்கு வாய் தான் கோபுர வாசல். புரியுதா? ஐயோ, இந்த கோபுர வாசல்லையா இன்னைக்கு நான் சுட்ட கருவாடை போட்டு முழுங்கினேன். கறி மீன் அது இது வெட்டி வாசல ஒழுங்கா கோபுர வாசலா வச்சுக்கணும் இல்லையா? அந்த வாசல் வழியா என்ன போகுது? எல்லாம் போகுது. காடை கௌதாரி எல்லாம். அப்புறம் அது உள்ள சிவன் இருப்பானா? ஏன் வாசலே அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறான். ஒருத்தவங்களை விருந்தாளியா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அந்த வாசல் வழியா என்ன போகுது? எல்லாம் போகுது. காடை கௌதாரி எல்லாம். அப்புறம் அது உள்ள சிவன் இருப்பானா? ஏன் வாசலே அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறான். ஒருத்தவங்களை விருந்தாளியா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு வீட்டு எதிர்க்கு ஆட்டு சாணி மாட்டு சாணி பன்னி சாணியில இருந்து கொட்டி வச்சிருந்தான்னா யாருன்னா வருவானா? வாசல் எல்லாம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். அதை போல அதுக்கு தான் அதை அதுக்காக சொல்றாரு அவர். வாய் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல்ற. வாயில ரெண்டு விஷயம் போகுது. என்னன்னா, ஒண்ணு உணவு சமாச்சாரம் போக்குவரத்து, இன்னொன்னுன்னு கேட்டா போக சாமி உள்ள போய் வெளில வந்தா. அட அது சொல்லப்பா நானு வார்த்தை. அடுத்தது ரெண்டாவது என்ன போகுதுன்னா வார்த்தை. புகையையும் உணவுல சேர்த்துங்க. என்ன, ஒண்ணு வந்து உணவு பொருள் போது வாய்க்குள்ள, இன்னொன்னு வந்து என்ன வருது? வார்த்தை வருது இல்லையா? வாயை வச்சுதானே பேசுறோம் கொள்றோம். ரெண்டுமே சுத்தமா இருக்கணும். அப்பதான் அது கோபுர வாசலா ஒழுங்கா இருக்கும் இல்லையா? வார்த்தை எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்க வேண்டும் இல்லையா? இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று எல்லாம் சொல்லிட்டாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவோடு. வள்ளுவர் எவ்வளவு பெரிய ஒரு போட்டு நெருப்பை போட்டு கொல்லம் பட்டறையில இது பண்ணி நாக்க நீட்டி அதில் காமிச்சிக்கிட்டு இருந்தா இரும்பு காய்ச்சற மாதிரி. என்னன்னா நாக்கால சுடுறதா, நல்லா பழுக்க காய்ச்சி எடுத்துட்டு வந்து ஒரு குத்து, நாவினால் சுட்ட ஓடு மாறாதுன்னு சொல்லிட்டாரா திருவள்ளுவர். அதனால யாருன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நாக்குக்கு ஒரு இரும்பு கவசம் போட்டு அதை அப்படியே காட்டி அந்த அனல்ல பழுக்க காய்ச்சி எடுத்து உங்களுக்கு பிடிக்காத மாமியாருக்கு ஒரு குத்து குத்திட்டு வந்துருங்க. அதுல நாவினால் சுட்ட வடுன்னா நாக்கு கூட சுடும். எப்படி சொல்லால் சுடும் இல்லையா? அதனால அந்த வா நம்ம வாயில போற ரெண்டு விஷயமும் புனிதமா இருக்கணும். ஒண்ணு சாப்பிடுற விஷயம் நல்லா புனிதமா நல்ல விஷயமா இருக்கணும். அது பொதுவா அந்த அசைவம் எல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லலாம். சைவ உணவை சாப்பிடுங்கள், சாத்வீக உணவை சாப்பிடுங்கள். அதுக்கு தனியா செக்ஷன் இருக்குது. அது பயங்கர பிரச்சாரம் இருக்குது, பெரிய பெரிய விளக்கம் சொல்லுவாங்க. அது தனி இது.
அதுல ரொம்ப பிடிச்ச ஒரு உதாரணம் இது ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த அசைவம் சாப்பிட்ற பிராணிகள்லாம் அதுங்களுடைய மலை ஜலம்லாம் பார்த்தா அவ்வளோ நாத்தம் அடிக்குமா. அதே சைவ உணவு சாப்பிட்றதுக்கெல்லாம் யானை அவ்வளோ பெரிய யானை தான், எக்கச்சக்கமா சாப்பிடுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய சாணியை வந்து நாத்தடிக்கல, கோயில் உள்ளே சாணி போட்டாலும் புனிதன்ற. அதே பசுமாடு கோயில்ல எடுத்து போய் போனா அது கொஞ்சம் அந்த பசு சாணத்தை கூட புனிதமானது எதுவுமே இல்லை இல்லையா? யாகம் முதல் கொண்டு எல்லாத்துலையும் யூஸ் பண்றோம், எல்லாம் பண்றோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைவ உணவு சாப்பிட்ற இந்த விஷயம். இதே அது சிங்கமாவே கூட இருக்கட்டும், புலியா கூட இருக்கட்டும், அந்த கூட்டம் கிட்ட கிட்ட போக முடியாத நாத்தம். அந்த ஒண்ணுத்தையே சொல்லுவாங்க, சைவ உணவுக்கும் அசைவ உணவுக்கும் இதுவே இவ்வளவு வித்தியாசம் எல்லாம் இருக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. வர வச்சுட்டு அவர் மறைஞ்சிட்டார். கண்ணப்ப நாயனார் பன்னிக்கறி படிச்சாரு, நீ அதே மாதிரி அந்த காட்டுல போய் இரு, பன்னி வாட்டி ஆடி தின்னு வாழ்ந்துன்னு வா, அப்புறம் அதை எடுத்து பழைய நானா வேணான்ற இல்லையா? அது மட்டும் முடியாதா? நாட்டுல எல்லாம் ஃபேன்கு ரேடியோ டேப் ரெக்கார்டரோட டிவியோட இங்கதான் இருப்பாரா. ஆனா கொஞ்சம் பன்னிக்கறி பட்சி பாப்பாரா. கண்ணப்ப நாயர் ஏத்துக்கிணையே சிவனே, நான் உனக்கு கொடுத்தாலும் ஏத்துக்க மாட்டியா? தலையில நெருக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுவான் பகவானா இருந்தா. யாரை ஏமாத்துற? இந்த ஓட்டவாதம் நிறைய வச்சிருப்பான், அது பெரிய அறிவாளி மாதிரி பேசுவான், அது ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லை அதெல்லாம். அதனால கொஞ்சம் இந்த அசைவம் சாப்பிடலாம் கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிங்க. நான் திடீர்னு இன்னைக்கே போய் நாளைக்கே விட்டு நான் அடுத்த ஞாயிற்று வரும்போது யாரும் நீங்க சைவம் சாப்பிடக்கூடாதுன்னா பாதி ஜனம் காணாம போயிடும். அதனால நான் அவ்வளோலாம் நான் ரொம்ப புத்திசாலி நான் அதெல்லாம் விஷயத்துல எல்லாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க, கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவேன். உடனே சரி வாரத்துல ஒரு நாள் சாமி ஆஹ் ரைட்டுன்னு. சரி ஒரு நாள் தான் சாப்பிட போறாங்க போல நினைச்சிட்டு ஒரு நாள் தான் சாப்பிடாத இருக்க போறாங்களா, வெள்ளிக்கிழமை மட்டும் விட்டுறேன். அப்புறம் கிருத்திகை என்ன விட்டுறேன். தீபாவளி அன்னைக்கு அறுத்துட வேண்டியதெல்லாம் அது யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல. தீபாவளி அன்னைக்கு எல்லாம் போட்டு கசக்கு போட்டு அப்படின்னு. அதனால ஏதோ போட்டோம் அது கூட அதெல்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சின்னு வாங்க. அதெல்லாம் குறைச்சின்னு வந்து ஒரு சாத்வீகம் என்பதெல்லாம் ஏற்படும். அசைவ உணவை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அப்போ அந்த வாயு வந்து கோபுர வாசலா இருக்கும். ஒரு நல்ல உணவை எல்லாம் சாப்பிடுவாங்க. சில பேர் சைவம் தான் சாப்பிட்றான். சில பேர் சைவம் சாப்பிட்டுட்டு தண்ணி அடிக்கிறான், தண்ணி அடிச்சு ஊறுகாய் தொட்டுக்கிறான். நான் சைவமா, நான் தண்ணியா அடிச்சா கூட நான் மட்டன் கிட்ட தொடவே மாட்டேன். என்னன்னா தண்ணி அடிச்சுட்டு ஊறுகாய் ஆன்றா காரமா. அது என்ன தெரியல, தண்ணிக்கும் ஊறுகாய்க்கும் அது அடிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும் பொழுது, அது என்னமோ பண்ணும் பொழுது சினிமால தானே காட்டுறான். அது ஊறுகாய் தொட்டுக்கிறது இது பண்றது அது ஏதோ போயிட்டு போகுது. அதனால அது வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா? சைவம் சாப்பிட்றாலும் அசைவம் சாப்பிட்டாலும் இந்த வார்த்தை வந்து அதையும் புனிதமா வச்சுக்கணும். அதுக்குதான் அந்த நல்லா இந்த மகாராஷ்டிராலெல்லாம் நல்லா இந்த சத்ரபதி சிவாஜிலாம் இருந்தார் இல்லையா, அவரெல்லாம் அதை ஏற்படுத்தினார். யாருன்னா ரெண்டு பேர் பார்க்கும்போது நம்ம வணக்கம்ன்றோம் இல்லையா, வணக்கம் சார், வணக்கம். அவங்க எப்படின்னா ராம் ராம்னு சொல்லுவாங்க, வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க, ராம் ராம்னுவாங்க. அவ்வளோ ராம் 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 ராம். நான் அமிச்ச பை வந்து சேர்ந்துதா, ராம் ராம் வந்து சேர்ந்தது, ராம் ராம். அப்ப கவர்மெண்ட் தெரியாம அதுல எவ்வளவு அமுக்குன ராம் ராம். ஆக இப்படித்தான் எது கொள்ளடிச்சோட ராம் ராம் தான் அடிக்கிறாங்க எல்லாம். என்ன பண்றது? சம்பிரதாயன்றதுல இருக்கிற டிராபேக் இதுதான். சம்பிரதாயம் நல்லது, நல்ல எண்ணத்தை தான் உருவாக்கன்ட்டு அதுலயே பிறந்து வாழ்ந்தா பழக்கமா குடும்பத்துல இருந்து வந்துட்டு உடனே அவன் போய் கள்ளக்கடத்தல் பண்ணுவான். என்ன பண்றாரு? ராம் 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 பேர் சொல்லி கொடுக்குறான். இந்த தங்கத்தெல்லாம் கட்டின்னு போய் அங்க சரியா சேர்த்துன ராம் ராம். அவ்வளவு அப்படி ஆகி போச்சு. அதனால அப்ப அங்கெல்லாம் வச்சாங்க. ஆஹ் சைவ நெறியில இருக்கிறப்ப சிவ சிவா அப்படின்னு சொல்லு, சிவ சிவ என்கிற தீவினையாளர், தீவினை சித்தா நீ என்னால சிவ சிவன் சொல்ல முடியாது. எதனா ஒண்ணு தப்பா கேள்வி பண்ணா சிவ சிவா நம்மளுக்கு என்ன வம்பு ஊருக்காத, அப்புறம் என்னாச்சா சிவ சிவா சொல்லிட்டு திரும்ப அப்புறம் என்னாச்சு, ஆர்வம் தாங்காது திரும்ப அது என்னாச்சா. ஓடனவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் பண்ணிட்டு முன்னாலேயே கையங்கெல்லாம் பிடிச்சி நான் சாத்திட்டுன்னு வந்துட்டாங்களாம் பாரு. அப்புறம் அப்புறம் என்ன, அது வேற இடத்துல கல்யாணம், இவன் வேற இடத்துல கல்யாணம், முடிஞ்சு போச்சா. எல்லாருக்கும் ஆர்வமா இருக்குது, யார் சாமி அந்த ரெண்டு பேரு. அது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். அது சொல்ல வர அந்த ஊர் வம்பு இருக்குது, அது கொடுக்குற டேஸ்ட் வேற எதுவுமே கொடுக்காது. நீங்க ஒரு பத்து வருஷம் கூட கிளாஸ் எடுத்து பாருங்க, அப்போ கூட ஒரு மாதிரி டல்லா தான் இருக்கும். சட்டு புட்டுன்னு ரெண்டு பேரும் ஓடிட்டு கதையை பேசுங்க, அப்படியே சாப்பாடு கூட போடும். அம்மா பசிக்குது, ஏ சரி நான் போய் வெட்டு போட்டு சாப்பிடு, அதை தெத்தி விட்டுட்டு சொல் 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 விட்டா போயிடும். அதனால அது வாய் கோபுர வாசல் தான், காது கோபுர வாசல்னா தான் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் கேட்காத இருக்கணும், முடியுமா இதெல்லாம் இல்லையா? வாய் கோபுர வாசல் என்ன, முதல்ல பேசாது, இது இந்த ஊர் கதையெல்லாம் பேசாது. யார் யாரு கூட ஓடினா உனக்கு என்ன இல்லையா? அதை பெருசு பெருசா பேசுறது, பண்ணி பண்ணி பேசுறது, அதுலயும் கண்ணு மூக்கு காது வச்சு இன்னும் ரெண்டு அதை நல்லா பெருசாக்கி பேசுறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா கேட்கறதுக்கு. அதனால அதனால அதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா வாயில நல்ல விஷயங்களை பேசணும். அதுக்குதான் பாகவத புராணம்லாம் வந்தது. பேசினால் பாகவத் கதையை பேசுங்கள், பகவானை பற்றி பேசுங்கள், கோயிலை பற்றி பேசுங்கள், மகான்களை பற்றி பேசுங்கள், நல்ல விஷயத்தையே பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அது இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கிராமத்துல பேசுற அந்த கெட்ட வார்த்தை ஒரு அது ஒரு பெரிய ஒரு இதுவே இருக்கு இல்லையா? ஒரு பெரிய கடலே இருக்குது கெட்ட வார்த்தை பேசி திட்டி சண்டை போட்டுக்கிறதுன்ட்டு. கிராமத்துல தானே இல்ல, எல்லாம் எல்லாம் இருக்கு. நாலு ரோட்ல போட்டுனாலும் சரி, அபிஷ்மாத்துல போட்டுனாலும், சாலையாபாத்துல போட்டு எங்க போட்டுனாலும் சரி, அதை யாரு ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அதுல அந்த சண்டையில. அதான் நான் கண்டுபிடிச்சேன். இவங்க ஏன் கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னு எனக்கு ரொம்ப புரியல முதல்ல. அதுல என்ன அவங்களுக்கு லாபம் இருக்குதுன்னா, அவங்க வாடி சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க போடின்ட்டு இவங்க ஆரம்பிச்சா ரெண்டு பேரும் டீல். அது இவங்க விட்டது அவங்க என்ன பதில் விடுறாங்கப்பா, நாங்க விட்டது இவங்க என்ன பதில் விடுறாங்க, பாத்துக்கினே இருக்கணும். அதுல யாரும் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ரொம்ப ரொம்ப அசிங்கமா யார் பேசுறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதை விட அசிங்கமா பேசுறதுக்கு இது சப்ஜெக்ட்ல இருந்து திணறி நிக்கும். அப்புறம் ஜாகிரதை, என்கிட்ட வச்சுக்கினே வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும், தோத்துடுவாங்க அவங்க. தெரியாதுல்ல உங்களுக்கு கட்டாத சண்டை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுல ஜெயிக்கிற ஆள் இருக்குது, தோக்குற ஆள் இருக்குது. அதனால அது எதெல்லாம் சொல்றாங்க அந்த கெட்ட வார்த்தை எல்லாம், அதுக்கு தனி ஆள் போட்டு டூப் போட்டு அதை பேச விட்றாங்க. சாமி கிளாஸ் போயிட்டு வந்துக்கிறேன், வாயில கெட்ட வார்த்தையெல்லாம் போட விட வேண்டிறாரு, எனக்கு போல நீ கொஞ்சம் விட்றியா, இவங்க வாய் தான் இல்லையா? அதனால யாருன்னா கெட்ட வார்த்தையை திருத்தணும்னு நினைச்சீங்கன்னா பசங்க கொஞ்சம் பரவாயில்ல, படிப்பு படிக்கிற பசங்க கொஞ்சம் படிப்பறிவு வர வர அதுங்க நாகரிகம் பாக்குதுங்க. நாலு பேர் எதிர்க்க அவங்க அம்மா யாருன்னா அப்பா யாருன்னா கெட்ட வார்த்தையில பேசுனா அதுங்க அசிங்கப்படுத்துங்க. சும்மா ஃப்ரெண்டுங்கெல்லாம் அசிங்கமா, ஐயா இவங்க அம்மா என்னம்மா பேசுனாங்க தெரியுமா நேத்துன்னு பள்ளத்துல வாரிடும். அதனால அது நாகரிகம் கருதி இப்போ நிறைய திருத்த வருது. படிப்பு அறிவு அது ஒரு நல்ல வேலையை செய்யுது. நல்லா படிச்ச பசங்க அவங்கள சண்டை வேண்டிய படிச்ச பிள்ளைய பேசுற நீ அப்படின்னா அதெல்லாம் பார்த்தா நடக்காது, பேசிதான் ஆகணுமா, பேசுற டயத்துல பேசிதான் ஆகணும், என்ன பண்றது? அதனால அதையெல்லாம் செய்யக்கூடாது. அது யாருன்னா திருத்தணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப இந்த வாக்மேன் எல்லாம் வந்து போச்சு, வாக்மேன் ரெக்கார்டரு டேப் ரெக்கார்டர்லாம் ரெண்டு பேர் சண்டை போடும்போது மெதுவா நைஸா எடுத்து அது பின்னால் வச்சு டேப்ல ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்க பேசுறதெல்லாம் சரி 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 பேச ஒருத்தர் பண்ணார் உண்மையிலேயே. அதை பேசி முடிச்சு சண்டை கண்டை போட்டு முடிச்சிடுறாங்களா, அப்பவே எடுத்து போடாது. கம்முன்னு காலையில தூங்கி எழுந்து வச்சோன்னா முத வேலையா அவங்க கிட்ட அந்த டேப் ரெக்கார்டர் எடுத்து போகணும். ரெண்டு சண்டை போடுற ரெண்டு ஆள்ல ஏதாவது ஒரு ஆள் உங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க இல்லையா, க்ளோஸா இருப்பாங்க இல்லையா, எதிராளி கிட்ட போய் கண்ணை டின்னு கட்டி அமிச்சிடுவா. அங்க போக கூடாது, நீ அவங்க ஆளா அப்படின்னு. உங்களுக்கு தெரிஞ்ச ஆளை தான் திருத்த முடியும் இல்லையா? எப்பவுமே நட்பு தான் திருத்தும். அழ அழ சொல்கிறோம் தான் நட்பு, அழ சொல்லி இடித்து வழக்குரைத்து திருத்த வேண்டும் நட்புன்னா. அதனால உங்களுக்கு நட்பா இருக்கிற அந்த பகுதியில எடுத்து போய் டேப் ரெக்கார்டர் நேற்று ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டு ரெக்கார்ட் பண்ணி வந்துடுறேன் கேட்குறியா? ஆஹ் காலங்காத்தா நானே வைத்தியத்துல கிடக்குறேன், நீ வேற என்னது இதை போறேன்னு. இல்லை இதை கேள, மனசை அப்படியே சாந்தி அடையன்னு சொல்லிட்டு கப்புன்னு போடு விடுங்க. அது பேசும் வை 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 இப்படி ஆடி அப்படி ஆடி பேசுனவங்களுக்கே வெக்க வந்து ஓடுவாங்க. உண்மையிலே ஓட்டாங்க, அவங்களே சிரிப்பு தாங்காது ஐயையான்னுவாங்க. ஏன்னா அந்த வேகம் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் ஆயிடும். ஆத்திர ஓடணும்னா புத்தி மட்டும் ஆயிடும். நம்ம என்ன பேசுறது? சாமியுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் உதாரணம், அதுக்கு உதாரண இது சொல்லிக்கிறார் உபதேசம். நல்ல புத்தியோடு இருக்கும்போது ஒருத்தனை கூப்பிட்டு வச்சுக்கின்னு எதிர்க்க நிக்க வச்சுன்னு அவனை நீ கண்ணாமுன்னான்னு பேசி தாறுமாறாக பேசிப்பார், உன்னால முடியாது. இப்ப நல்ல நேரம் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க, உடனே என்ன பண்றீங்க, யாருன்னா ஒருத்தங்களை கூப்பிட்டு எதிர்க்க இங்க வாயா, நீ ரொம்ப நாள் கிளாஸுக்கு வர போது, ஆமா கொஞ்சம் எதிர்க்க நில்லு, நான் கொஞ்சம் வண்ட வண்டியா உங்ககிட்ட பேசி பார்க்கலான்னுக்கிறேன்.
ஆஹ் பேசிதான் பாரு, ஆனா பேசவே வராது. ஏன்னா நல்ல புத்தியோடு இருக்கிறீங்க. அப்போ அப்போ ஒரு வார்த்தை திறக்கும் போதே உங்களுக்கே வெக்கம் வந்துடும், சிரிப்பு வந்துடும், பேச முடியாது. ஆனா கோபத்துல இதை தாராளமா செய்ய முடியுன்றார். ஒருத்தன் மேல கோபப்பட்டு பாரு, இந்த தாறுமாறா உன்னால பேச முடியும். நல்ல புத்தியோடு இருக்கும்போது, நல்ல மனநிலையில இருக்கும்போது உன்னால யாரிடம் தாறுமாறாக பேச முடியாது. அதுதான் அறிவு அப்படின்றார். ஏன் அப்ப அறிவு இருக்குதுன்னு அர்த்தம். கோபத்தில் இதை செய்ய முடியும், அதுதான் அறிவின் சரிவு, சாமியுடைய உபதேசம். ஏன் அப்ப அறிவு சரிஞ்சு போகுது. சரிஞ்சிட்ட உடனே நானெல்லாம் தோணுதோ, யார் யாரெல்லாம் இழுத்து லிங்க் பண்ண வைக்க முடியுமோ, மச்சனக்காரனை பிடிச்சி இழுத்து வைக்கிறது, மாமனாரனை பிடிச்சி கனெக்ட் பண்ணி விடுறது, கச்சா முச்சா எல்லா நாஸ்தியும் செஞ்சிடும். கிராமத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மூணாவது நாள் பார்த்தா இதுவும் அதுவும் ரெண்டும் சேர்ந்து வெண்டைக்காய் வாங்குறதுக்கு போவோம் பேசிக்கின்னு. இதையும் பாத்துக்கிறேன் நான், அது புரியவே புரியாது. அவங்க கேட்ட கேள்விக்கும் அவங்க பேசின வார்த்தைக்கும் பார்த்தா ஜென்மாந்திரத்துக்கும் அவங்க ரெண்டு பேரும் திரும்பி கூட பார்க்க கூடாது. அப்புறம் பார்த்தா ரெண்டா நாளே மூணாவது நாளே வெண்டைக்காய் வாங்குறது பைய தின்னு போயிருக்கு, வாடி வெண்டைக்காய் வாங்கி மேலப்பா அவங்க புத்தி போயிருக்கோம், இங்க உடச்சு பார்த்து வாங்கணும்னு போகுது. அந்த அளவுக்கு சரளமாயிட்டு இருக்குது அந்த வார்த்தைங்களுக்கு. அதை பத்தி கவலைப்பட வேணாம், தூக்கி போட்டுற. இல்லை இப்படிலாம் இல்லாம அந்த வாய் கோபுர வாசலா இருக்கணும்னா நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கணும். மத்தவங்க எதிராளி கெட்ட வார்த்தை பேசினா கூட பதில் கெட்ட வார்த்தைன்றது வரவே கூடாது. ஏன் அவன் வாய் கெட்டு போகுது, அதனால நம்ம வாயை கெடுத்து கூடாது. அதனால அதுக்காக நியாயம் கேட்காம இருக்க வேணாம். குடும்பத்துல இருக்கவங்க நீங்க நியாயம் கேட்க வேண்டியதா இருக்கலாம். அந்த சப்ஜெக்டை மட்டும் பேசுங்க, நான் வேணாம்னு சொல்ல. எப்ப இப்படி தாறுமாறா பேசாத, உன் மேல தப்பு இருக்குது, தப்பு நீ செஞ்சிருக்கிற, அதெல்லாம் சொல்லுங்க, நான் வேணாம்னு சொல்ல. அதுக்காக கோழையாலாம் இருக்காதீங்க, நான் அதெல்லாம் நான் சொல்ல வரல. பட் ஆனா இந்த கெட்ட வார்த்தை பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது, அது பேரு கேள்வி கேட்கறது. அவன் அது பேசிக்குதுங்க ஜனங்க. என் மவன் ஈஞ்சி கேள்வி கேட்டானா இங்க அறுவடை போகும்போது பேசிக்கிறாங்க, என் மவன் ஈஞ்சி அது அவ்வளோ பெருமையாகுது அவங்களுக்கு. அந்த அம்மாவுக்கு தன் மவன் கெட்ட வார்த்தை பேசுறது அவ்வளோ பெருமை. என் மவன் கண்டி ஈஞ்சி கேள்வி கேட்டானா ஒருத்தர் நிக்க முடியாது பாரு எதிர்க்க அப்படின்றாங்க. அப்ப அந்த புள்ள எப்படி வளரும்? அம்மா எப்பவுமே அம்மா என்கரேஜ் பண்றாங்கன்னா அது ரொம்ப குஷி ஆயிடும். ஆயிட்ட உடனே அவன் இன்னும் ரெண்டு பத்து பாஞ்சு ஃப்ரெண்டுக்கெல்லாம் கூப்பிட்டு புது புது வார்த்தைங்க சொல்லுங்கடா கண்டுபிடிச்சு கொடுப்பானு. அதனால இதெல்லாம் தவிர்க்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இங்க வரவங்க யாரும் அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த சாக்கடையில கழுவிடுங்க இனிமேலாவது. அதை சாக்கடைன்ட்டு எல்லாம் வான வாய் உள்ளம் திருக்கோயில் உன்னுடம்பு வாழை வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் அப்படின்ட்டு சொல்றார். தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னு சொல்றார். இந்த அளவுக்கு தெல்ல தெளிந்தார்க்கு அவங்களுடைய ஜீவனே தான் சிவலிங்கம். சிவனை தேடி வெளியே எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு வந்த பிறகுதான் இதுக்குள்ளே உட்காந்துருவான் சில பேர். ஜீவனே சிவலிங்கம் சொல்லிட்டாரு, நானே தான் சிவலிங்கம், என்ன எனக்கு மூணு வேளை சாப்பிட வந்து இங்கே கொடுக்குறியா?